வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆழமான அலசல்ல ஒரு நாள் முடியும் போது அன்னைக்கு நடந்த விஷயங்களை அசை போடுறதுக்கும் அதுக்காக நன்றி சொல்றதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு பாருங்க. அதை பத்தி கொஞ்சம் பார்க்கலாமா?
ஆமா, கண்டிப்பா. இது நிறைய பேர் அனுபவிக்கிற ஒரு விஷயம்தான்.
குறிப்பா நாள் இறுதியில இதை எப்படி செய்யலாங்கிறதுக்கு பைபிள்ல இருந்து ஒரு இடம், ஆதியாகமம் இருபத்தி நாலு அறுபத்தி மூணு நமக்கு ஒரு நல்ல யோசனை கொடுக்குது.
ம் ஈசாக்கு தியானம் பண்ண போன அந்த சம்பவம் இல்லையா?
அதேதான். ஈசாக்கு சாயங்கால வேளையில தியானம் பண்ண வெளியில போனாருன்னு அது சொல்லுது. அதோட இது சம்பந்தமா ஒரு இறையியல் பார்வை இருக்கிற குறிப்பு R seven nine nine point த்ரீயையும் நாம பார்க்க போறோம்.
சரி.
இந்த ரெண்டு ஆதாரங்களும், அதாவது அன்னைக்கு நடந்ததை சாயங்காலத்துல யோசிக்கிறதுக்கும் அப்புறம் ஒரு நன்றியோட தியானம் பண்றதுக்கும் உள்ள அந்த ஒரு ஆழமான பந்தத்தை எப்படி சொல்லுதுன்னு அலசுறது தான் நம்ம நோக்கம்.
ரொம்ப சுவாரஸ்யமான தலைப்பு. ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல அந்த ஆதியாகமம் இருபத்தி நாலு புள்ளி அறுபத்தி மூணு, ஈசாக்கு சாயங்கால நேரம் தியானம் பண்ணா வயல் வெளிக்கு போறார். அந்த நேரம், அந்த செயல், அதுக்கு என்ன முக்கியத்துவம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து ஒரு நாளோட முடிவு நேரம் இல்லையா? அந்தி சாயிர நேரம்.
ஆமா.
அதுவே ஒரு தியானத்துக்கு ஏத்த சூழல். அது மட்டும் இல்லாம ஈசாக்கோட சூழ்நிலையும் பார்க்கணும்.
ஆமா, அவர் ரெபேக்காவுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு பெரிய எதிர்பார்ப்புல இருக்காரு.
கரெக்ட். ஒரு எதிர்பார்ப்பு, ஒருவேளை கொஞ்சம் பயப்பட்டு கூட இருக்கலாம். அந்த மாதிரி நேரத்துல அவர் தனியா தியானம் பண்ண போறது ஒரு அமைதியை தேடுறது மாதிரி, நடந்தத நடக்க போறத கடவுளோட பார்வையில யோசிக்கிறது மாதிரி.
ம். சரி, இப்போ அந்த இறையியல் குறிப்பு R seven ninety nine point three இதோட எப்படி இணையுது?
ஆமா, இப்போ அத பார்க்கலாம். அந்த குறிப்பு ஒரு விசுவாசியோட அனுபவத்தை ரொம்ப அழகா சொல்லுது. எப்படின்னா, ஒரு நாள் முழுக்க நடந்தத ராத்திரி படுக்க போறதுக்கு முன்னாடி திரும்பி பார்க்கும்போது அதுல கடவுளோட ஞானம் எப்படி இருந்துச்சு, அவர் எப்படி நம்மள கவனிச்சுக்கிட்டாரு, எப்படி எல்லாத்தையும் நல்லதுக்காகவே செய்யறாருங்கிற அந்த நம்பிக்கை, இதெல்லாம் உணரும்போது சும்மா படுத்து தூங்கிட முடியாதாம்.
ம். ஓ, அப்படியா?
ஆமா, கிட்டத்தட்ட நன்றி சொல்லாம இருக்கவே முடியாதுங்கிற ஒரு அழுத்தமான உணர்வு வரும்னு அந்த குறிப்பு சொல்லுது. ஏன்னா நாள் முழுக்க அவர் நம்பி இருந்தோம், அவர் வாக்குறுதிகளை நம்பி இருந்தோம். அப்போ நன்றி சொல்லாம எப்படி?
அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், நன்றி சொல்லாம இருக்க முடியாது. இது வந்து ஏதோ கடமைக்கு சொல்ற மாதிரி இல்ல, உள்ளுக்குள்ள இருந்து தானா வர்ற மாதிரி.
அதேதான், ஒரு தவிர்க்க முடியாத உணர்வு.
நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கும் அப்படி நாள் கடைசியில அன்னைக்கு நடந்ததை நினைக்கும் போது சில சமயம் அப்படி ஒரு ஆழமான அடக்க முடியாத நன்றி உணர்வு வந்திருக்கா?
நிச்சயமா. சில நாட்கள்ல அந்த உணர்வு ரொம்ப தீவிரமா இருக்கும். அப்பதான் இந்த குறிப்பு சொல்ற அடுத்த விஷயம் நடக்குது.
என்னது அது?
அந்த உணர்வு மனசோட நிக்காது, அத காட்டணும்னு தோணும். அந்த குறிப்பு சொல்லுது, அந்த நன்றிய முழங்கால் படியிட்டு, அதாவது உடல் ரீதியா வெளிப்படுத்துறதும், வெறும் நன்றிங்கிற வார்த்தையோட நிறுத்தாம அதோட சேர்த்து வணக்கத்தையும் செலுத்துறதும் ரொம்ப பொருத்தம்னு.
ஓ, அப்போ தியானம் ஜபம்ங்கிறது அந்த உணர்வுகளை, அந்த சார்பு நிலை, அந்த நன்றியை ஒரு வடிவத்துக்கு கொண்டு வர வழி மாதிரி.
சரியா சொன்னீங்க. அது ஒரு முறைப்படுத்துற வழி. இங்க சுவாரஸ்யம் என்னன்னா, அந்த உணர்வு ஒரு செயலா மாறுறதுதான். மனசுல இருக்கிற நன்றி ஒரு அர்ப்பணிப்பா, ஒரு வணக்கமா மாறுது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, ஈசாக்கு மாதிரி சாயங்காலத்துல கொஞ்சம் ஒதுங்கி கடவுள் எப்படி நம்ம கூட இருந்தாருன்னு யோசிக்கிறதுக்கும், அப்புறம் அந்த ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது குறிப்பு சொல்ற மாதிரி உள்ளுக்குள்ள இருந்து வர்ற அந்த நன்றியை அடக்க முடியாம ஜபத்திலேயோ தியானத்திலேயோ காட்டுறதுக்கும் ஒரு நேரடியான இயல்பான தொடர்பு இருக்குன்னு புரியுது.
ம். ஆமா, இது ஏதோ கட்டாயமா செய்யற சடங்கு மாதிரி இல்லாம அனுபவத்தோட வெளிப்பாடா இருக்கு.
நம்ம நாள் முடியும் போது சும்மா டிவி பார்த்துக்கிட்டோ போனை நோண்டிக்கிட்டோ முடிக்கிறதுக்கும் இப்படி ஒரு நிமிஷம் ஒதுக்கி யோசிச்சு நன்றி சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா?
நிச்சயமா இருக்கு. அந்த நாள்ல கிடைச்ச நல்லதுக்காகவும் வழி நடத்துதலுக்காகவும் நன்றி சொல்றது மனசுக்கு ஒரு பெரிய நிறைவை கொடுக்கும், ஒரு அமைதிய கொடுக்கும்.
உண்மைதான்.
சரி, இப்போ இந்த உரையாடலோட இறுதியில நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி.
கேளுங்க.
இப்படி திட்டமிட்டு நாள் இறுதியில நாம செய்யற தியானமும் நன்றி அறிதலும் அன்னிக்கு கிடைச்ச அமைதி, நிறைவு இதோட மட்டும் நிக்காம அது ஒருத்தரோட அடுத்த நாளுக்கான பார்வைய, அவங்க உலகத்தை அணுகிற விதத்தை எப்படியெல்லாம் ஒரு பாசிட்டிவா மாற்றி அமைக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆ, இது ஆழமா யோசிக்க வேண்டிய கேள்வி. அந்த நாளோட நன்றி அடுத்த நாளோட நம்பிக்கையா மாறுமா?
இருக்கலாம். இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.